இந்த டிஜிட்டல் யுகத்தில் மனிதனின் அன்றாட தேவைகளும் டிஜிட்டல் வழியாக பூர்த்தி செய்யப்படுகிறது. அதே போன்று மனிதனுக்கு உருவாகும் பண தேவைகளையும் பூர்த்தி செய்ய டிஜிட்டல் உலகம் உதவும் என்று நம்பி பல சாமானியர்கள் மோசடிக்கு ஆளாகின்றனர். ஆன்லைன் நிறுவனங்களின் கீழ் கடன் பெற்று கந்துவட்டிக்கு ஆளாகி அதை குறிப்பிட்ட கால கெடுவிற்குள் கட்ட முடியாமல் அந்த நிறுவனம் கடன் கொடுத்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த தகவலை தெரிவித்து உங்களை மானபங்கப்படுத்துவோம் என்ற மிரட்டலுக்கு ஆளாக்கி பல மோசடிகள் தொடர்ந்து சமீப காலமாக நடைபெற்று வருகிறது. அதில் விழிப்படையாத பலர் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ளும் நிலைமைக்கும் உருவாகி வருகின்றனர். இதை தடுக்க இன்டர்நெட் ஆப்கள் மூலம் கடன் பெறக்கூடாது என பல்வேறு விழிப்புணர்வுகளை அரசும் ஊடகங்களும் ஏற்படுத்தினாலும் அதனையும் மீறி இன்னமும் பலர் அதில் சிக்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த நவம்பர் 13ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகள் திருச்சியில் தங்கியிருந்த சியாவோயா மாவோ மற்றும் ஊ யுவான் லூன் என்ற இரு சீனர்களை கைது செய்து விசாரித்தனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த இருவரை தாங்கள் தொடங்கிய இரு நிறுவனங்களுக்கு நிர்வாக இயக்குநர்களாக நியமித்து மொபைல் போன் செயலியை உருவாக்கி அதன் மூலம் கடன் வழங்கி இருக்கிறார்கள் என்றும், இந்த கடன்களை திருப்பிச் செலுத்த 7 நாள் மட்டுமே கெடுவாக வழங்கி 49.20 கோடி ரூபாய் வரை கந்து வட்டி வசூலித்து மோசடி செய்திருக்கிறார்கள் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அந்த தொகையை கிரிப்டோ கரன்சி வாயிலாக ஹாங்காங் அனுப்பி இருக்கிறார்கள் என்ற தகவலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பரிவர்த்தனை மூலம் சீன நாட்டினர் ஏதாவது சதி திட்டத்தை இந்தியாவிற்கு எதிராக தீட்டி இருந்தார்களா என்ற கோணத்தில் தேசிய புலனாய்வு முகமை திருச்சியில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து NIA அதிகாரிகள் தெரிவித்திருப்பது, திருச்சியில் சிக்கிய சீன நாட்டினரின் கூட்டாளிகள் பெங்களூருவில் இதே போன்று கந்துவட்டி தொழில் மேற்கொண்டுள்ளனர். அங்கேயும் விசாரணை நடைபெற்று வருகிறது. திருச்சியில் பிடிபட்ட சீனர்களிடம் பல டிஜிட்டல் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். அவர்கள் அளித்த தகவல்கள் அடிப்படையில்தான் சீன நாட்டினர் குறித்து விசாரணை செய்து வருகிறோம். சீன நாட்டினரின் இடைத்தரகர்களாக திருச்சி மாவட்டம் தில்லை நகர் பகுதியைச் சேர்ந்த இருவர் செயல்பட்டுள்ளனர். அவர்கள் குறித்தும் தீவிரமாக விசாரித்து வருகிறோம் என்று கூறினர். இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு செயலியையும் மொபைலில் பதிவிறக்கம் செய்தால் அதன் மூலம் நமது தனிப்பட்ட தகவல்கள் களவாடப்படுகிறது என்பதை அறிந்தே வேறு வழியின்றி பதிவிறக்கம் செய்கிறோம். இந்த நிலையில் கடன்கள் வழங்கும் செயலிகளில் நமது வங்கி எண், பான் எண் உள்ளிட்ட தகவல்களை அந்த செயலி மூலம் பெற்று கந்து வட்டிக்கு கடன்கள் வழங்கி மோசடி செய்வதை தாண்டி பல்வேறு குற்ற செயல்களுக்கு அந்த தரவுகளை பயன்படுத்த அதிக வாய்ப்புண்டு.
மேலும் பல்வேறு சீன செயலிகளும் டிஜிட்டல் கடன் வழங்க முயற்சித்து வருவது இந்தியாவில் டிஜிட்டல் பொருளாதார முறைகேடுகளுக்கு வழிவகுக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுவதால் NIA தற்போது இது போன்ற சம்பவங்களில் தலையிட்டு தீவிர விசாரணை நடத்தி வருவது பாராட்டிற்கு உரியது என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.